ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தின் இயக்கத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதே பொருளாதாரம் தான் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அதிகபட்சமாக பொருளாதாரத்தின் மீது பெரிய பற்றில்லாத ஒரு நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மனிதர்களே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அவர்களுக்கும் தேவைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் பொருளாதாரம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற அளவை தாண்டின ஒரு நிலையில் இருக்கிறவங்க ஒரு 3% பேர் இருக்கிறது, 5% பேருக்குள்ளே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயந்தான். ஏன் அப்படின்னீங்கன்னா அவங்க அந்த 5% பேர் யார் அப்படிங்கிறதெல்லாம் தனியாக பேசினா அது வேறு மாதிரி போயிடும். அது ஜாதகத்தில் நம்ம பேச வந்திருக்கிறதுனால அது சமுதாய பார்வையாக பார்க்காம அந்நியாசத்தன்மையில் இருக்கக்கூடியவங்க, மனநிலை பாதித்தவங்க, உடல்நிலை பாதித்தவங்க, இவங்கெல்லாம் தான் அந்த பொருளாதாரத்தை பெரிய அளவு பொருட்டாக எடுத்துக்காதவங்களாக இருக்காங்க. அந்த 3%ங்கிறது வயது ரொம்ப முதிர்ந்த நிலையில் அவங்களுக்கான கவனிப்புகளில் இருக்கக்கூடிய உணவுகளை சரியானபடி இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அப்போவும் அவங்களுக்குமே சில தேவைகளுக்காக பொருளாதாரம் தேவைப்படுது அப்படிங்கிற நிலமை தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு இது தவிர்க்க முடியாது. இப்போ சன்னியாசிகளாக இருக்குங்கிறவங்க ஒரு தூய்மையான நிலைமையில் ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு இது பொருட்டல்ல. அதே நேரத்தில் எப்படிப்பட்ட இயக்கம் தரும் அப்படிங்கிற ஜாதக அமைப்பில் இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. பாவக சக்கரத்தை மட்டுமே வைத்து இது முடிவு செய்வதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் அல்ல, அது அந்த இடத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லாத போது கிரகங்கள் தருகிற பலன்களை ஒரு கோர்வையான முறையில் சொல்லுவது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசித்தோம். இந்த தனத்துக்கு வரவுக்கு தான் எல்லாருமே பெரும்பகுதியானவங்க ஓடிட்டுருக்குறோம் அப்படிங்கிறது தான் நிலைமை. ஆண் பெண் வித்தியாசங்களை தாண்டி இந்த பொருளாதார தேவைகளுக்காகத்தான் இந்த உலகத்தின் 95% இயங்குகிறது. மீதி தேவைகளுக்கு ஒட்டி குறைவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். பொருளாதார தேவைகளை ஒட்டி இயங்கக்கூடிய விஷயங்கள் தான் 90% அப்படிங்கிற லெவலுக்கு. மீதி 10% பல்வேறு காரணங்களுக்காக இயங்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று. அப்படி பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த தனத்தை வரவழைக்கக்கூடிய தரக்கூடிய கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படிங்கிறதும் மொத்தமாக பேசி பெரியவங்க சொல்லியிருக்காங்கனாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அது வேறுபட்டுக்கிட்டே இருக்குது. வேறு வேறு கிரகங்கள் தருது, வேறு வேறு அமைப்பில் இருக்குது. அந்தந்த இடத்துல உட்காரக்கூடிய, 2ஆம் இடத்துல உட்காரக்கூடிய, 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அதிபதி, 9ஆம் அதிபதி, பாக்கியஸ்தானத்து அதிபதி, லாபஸ்தானத்து அதிபதி, இவங்கெல்லாம் வந்து அந்த தனத்தை கொண்டு வருகிற கிரகங்களாக இருக்கிறாங்கனாலும் அதிகபட்சமாக பெரிய வலிமையான நிலைமையில் இருப்பது 2ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது. அந்த இடத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் உட்கார்ந்தால் என்னென்ன பலன்களை தருது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீரான வருமானத்தை தர்ற மாதிரி ஒரு நிலையும், ஒரு அதிகாரத்தோரணை உள்ள நிலைமையும் கடைசி வரைக்கும் வச்சுக்கிறதுக்கு சுயமரியாதையான நிலைமையில் வருமானத்தையும் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது அது ஒரு நாள் தேய்பிறை வளர்பிறைன்னு ரெண்டு விதமான குணாதிசயத்தில் இருக்கும்போது ஒரு நேரம் பொருளாதாரம் இருக்குது, ஒரு நேரம் பொருளாதாரம் இல்லாத மன அழுத்தத்துக்கு ஆளாகிறது அப்படிங்கிற விஷயம் ரெண்டுமே கலந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் அந்த இரண்டாம் இடத்து சந்திரன் பெரும்பாலும் கொடுக்குது. அது பல்வேறு லக்னங்களுக்கு பல்வேறு விதத்தில் மாற்றி கொடுக்குது அப்படிங்கிறது. விதிவிலக்குகள், விதிகள் எவ்வளோ உண்டோ அதுக்கேற்ற விதிவிலக்குகளும் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா பெரும்பகுதி இந்த மாதிரி நிலையில் தான் சந்திரன் செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி மூன்றாம் இடத்துக்கான அதிபதி காரகத்துவத்தில் செவ்வாய் இருக்கிற காரகத்துவம் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னா விவசாயம், விவசாயம் சார்ந்த கால்நடைகள், கால்நடைகள் சார்ந்த விஷயங்களில் இந்த மாதிரியான துறைகள், அது சார்ந்த துறைகளில் இதில் எல்லாம் வந்து வருமானத்தை தருகிறது அப்படிங்கிறது. அதுபோக நம்ம நிறைய விஷயம் போலீஸ் அது இதுன்னு ஒரு சிலருக்கு விதிவிலக்குகளாக தரலாம். அது சார்ந்த சீருடை சார்ந்த பணியாளர்கள்லாம் இருந்து அவங்க வருமானத்தை உருவாக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியானது இருந்தாலும் பெரும்பாலானவருக்கு இது விவசாயம் சார்ந்த இதில் தான் இந்த பொருளாதார வரவு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதிலே ரெண்டாம் இடத்தில் மாடு கன்றுக வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கன்றுகாலிகள் மூலமாக வருகிறது. அரசு சார்ந்த ஒரு விஷயங்கிறது ஒரு சைடில் இருந்தாலும் இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இடம், வீடு, வாசல், வண்டி வாங்கணுங்களை வாங்கிறது விற்கிறது, இடங்களை வாங்க விற்கிறது, பூமிகளை வாங்க விற்கிறது, அந்த மாதிரியான தொழில்கள் மூலமாக இவர்கள் சம்பாத்தியங்களை அந்த காலகட்டங்கள் திசை காலகட்டங்கள் கொடுக்குது. இதே லக்னத்தை பொறுத்து சில நேரங்களில் மாறுபட்ட தன்மையை செஞ்சிருது அப்படிங்கிறது. ஒரு நிலையானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே செயல்படுகிற விஷயமா இருக்குது. அதுபோக வேறு காரணங்களுக்காக இந்த இரண்டாம் இடத்துல செவ்வாய் செயல்படுது. தனம் அப்படிங்கிற விஷயத்தில் பொருளாதாரங்கிற பார்வையில் பார்க்கும்போது இந்த இடத்துல இருக்கிறது. பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாகவே அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. எல்லா லக்னங்களுக்கும் அந்த ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், லாபஸ்தான அதிபதி நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், அஞ்சாம் அதிபதி நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இரண்டாம் இடத்த அதிபதி அப்படிங்கிற விதத்தில் எந்த கிரகமாக இருக்குமானாலும் இப்போ புதனே இருக்குது, சிம்ம லக்னமோ ரிஷப லக்னமோ இருக்குன்னா அதில் நிறைய ஒரு விதிவிலக்கு இந்த ஒரு கிரகத்துக்கு மட்டும் சொல்லுவாங்க. என்னென்னா 6, 8, 12 மறையலான்னு. ஆனால் அதுவும் 6, 8, 12 மறையும் போது கடனோ நோயோ நோயில் எடுத்தவங்களுக்கான செலவினங்களோ இழுத்து வச்சிருது. அதன் மூலமாக உருவாகக்கூடிய கடனால் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அவமானங்களை தருது. ரகசியமான பணம் சேர்ப்பு அப்படிங்கிற விஷயம் தருமானாலும் இந்த செயல் பார்த்திங்கன்னா சிரமமான சூழ்நிலைகளை மாமனார் மாமியார் வீடுகளில் சரியான மரியாதை குறைவான சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்து அப்படிங்கிற விஷயம் அது தனி அந்த ட்ராக். ஆனால் பொருளாதாரத்தில் அடி விழுகிறத, அவமானப்படுறத இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் தருகிறது அப்படிங்கிறது இந்த புதனுக்கும் உண்டு. புதன் நிறைந்த கல்வி அப்படின்னு எதையோ சொல்லலாம், ஆனால் பொருளாதாரத்தில் அது கடுமையானது தான் தருது அப்படின்னு ரகசிய தனம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் நடைமுறையில் பார்த்திங்கன்னா அதில் நிறைய இடையூறுகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குரு, அவர் தனகாரகன். அங்கே காரகபாவ நஸ்தியாகும். ரெண்டாம் இடத்தில் இருப்பது வந்து பெரிய அளவுக்கு இருக்காது, உங்கள் சொல்லுக்கு விலை. இந்த இரண்டாம் இடத்து குரு சரியான நிலையில் நல்ல நிலையில் இருக்கும்போது வந்து ஒரு விதமான பலன் தரும். அது வந்து பெரிய அளவு வளர்ச்சி தரும். ஆனால் அதே வரவை தரும், எல்லாம் பண்ணும். ஆனால் அதே கிரகம் வந்து கொஞ்சம் மோசமான நிலைமையில் இருக்குது அப்படின்னா, இப்போ தனுசு லக்னமே லக்னாதிபதியே போயிட்டு அங்கே நீச்சமாயிருவார், அந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் உச்சமாகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் சில பெரும்பகுதி 90% ஜாதகங்களுக்கு கடுமையான இடையூறு அது. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு உமே வந்து எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிற லெவலில் அது நிறைய கடுமையான பலன்களையும் தந்துடுது அந்த பொருளாதார விஷயத்தில் அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம் உண்டு. இதுவுமே 6, 8, 12 மறையிறது சரியில்லை. இது இந்த கிரகமுமே பெரும்பாலும் இந்த கிரகம் மறையிறது சரியில்லை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிரன் அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருப்பது நல்ல வருமானத்தை, செழிப்பான நிலைமையை, சரியான ஒரு சூழ்நிலையை, யாரோடையும் ஒத்து போகக்கூடிய பேச்சாற்றல் மூலம் வரவுகளை உருவாக்கக்கூடிய நிலைமையெல்லாம், செழிப்பான நிலைமையெல்லாம் நிறைய கொடுக்கும். அது திருமணத்துக்கு பிறகு அபாரமான நிலைமை கொடுக்குது. இது 6, 8, 12 மறைகிறதுல 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் கொஞ்சம் இது, 12ஆம் இடத்துல இது மறையலாம் அப்படிங்கிறது ஒரு செல்வாக்கான நிலைமை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விதிவிலக்கான கிரகமாக இதில் பார்க்கப்படுது. இந்த தனம் வரவு வந்து அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான். இது ரெண்டாம் இடத்துக்கு பொதுவாகவே வந்து சனி பகவானுக்கு ஒரு வகையில் வெளியூர்களில் வருமானத்தை உருவாக்கக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க. அதன் மூலமாக தனம் தேடக்கூடியவங்களாக இருக்காங்க. கடுமையான உழைப்பின் மூலமாக மட்டுமே இதில் வரக்கூடிய ஒரு அளவான வருமானம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கொடுக்குது. பெரிய வருமானத்தை இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இது கொடுக்குறதுல ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலவாளிகள் குடும்பத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட இந்த சனி பகவான் ரெண்டில் இருக்கிறது கடுமையான நிலைமை தான் அப்படிங்கிற மாதிரி தான். பொருளாதார வரவுக்கு கொஞ்சம் போராடித்தான் அந்த பொருளாதார நிலைமை சிக்கனமான நிலைமையில் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குணாதிசயமெல்லாம் கலந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அங்கே இருக்குது பொருளாதார செழிப்பில் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான லக்னங்களுக்கு இதுலேயே வந்து நல்லா பாதிப்பு இல்லாத நிலைமையில் இருக்குமால கொஞ்சம் ஒரு மெல்லிய சப்போர்ட் பண்ணலாம். இதில் லைட்டாக வித்தியாசம் வரலாம், அவ்வளோதான். இதே ராகு கேது அப்படிங்கிறவங்க இருக்காங்க அப்படின்னிங்கன்னா ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் அவங்க கண்டிப்பாக பொருளாதாரத்தில் இருக்காங்க. இதில் இந்த 7 கிரகங்களுக்கும் வக்கரகதி ஆகும்போதும் இந்த இரண்டாம் இடத்துல ஆகும்போது இது ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
அப்படி இல்லைன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த பொருளாதாரத்தை இழந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் திசை காலகட்டங்களை இழந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை இது கொடுக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய காரணம். உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருக்குமானால் பொருத்தி பாருங்கள். எவ்வளோ தூரம் உங்களுக்கு அது பொருந்தி வருதுங்கிறது உங்களோட அபிப்பிராயங்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.